Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் குங்குமம் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த காலத்தில் பெண்கள், அதாவது வேலைக்கு செல்லும் பெண்களாகட்டும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், யாருமே வந்து குங்குமத்தை அதிக அளவு பயன்படுத்துறது கிடையாது. இளம் வயது பெண்கள், திருமணமாகாத பெண்கள் இந்த குங்குமத்தை பயன்படுத்தலை, அவங்க sticker பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அது வேறு விஷயம். அதாவது அவங்களுடைய கலாச்சாரம், நாகரிகம், ஃபேஷன், இந்த மாதிரி எது வேணாலும் சொல்லலாம். அவங்களுடைய சுய விருப்பம், இதை எப்படி வேணாலும் நம்ம சொல்லலாம், அது நாம் தலையிட முடியாது. ஆனால் திருமணமான சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் சொல்லியிருக்கு. நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய அம்மாவாகட்டும், உங்களுடைய பாட்டியாகட்டும், உங்களுடைய குடும்பத்தில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இந்த குங்குமத்தை இட்டுக்கொள்ளும் போது நீங்கள் நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. முதல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி ஒன்று வைப்பாங்க, க்ரீம் மாதிரி ஒன்று வைப்பாங்க. ஏன்னா அந்த குங்குமம் நம்முடைய சருமத்தில் நேரடியாக ஒட்டாது, அந்த அளவுக்கு ஒட்டும், ஆனால் சீக்கிரமாகவே உதிர்ந்துடும். அதனால் அது நீண்ட நேரத்துக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு க்ரீம் மாதிரி வட்ட வடிவத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா குங்குமத்தை வைப்பாங்க. ஒரு சிலர் சாந்து இதே மாதிரி வட்ட வடிவத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த குங்குமத்தை வைப்பாங்க. இந்த மாதிரியான குங்குமம் வைக்கிற பெரியவங்களை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் அதை நாம் பின்பற்ற ஏனோ தவறிவிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலர் இன்றைக்கும் அதை பின்பற்றிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. குங்குமம் தினமுமே இட்டுக்கொள்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் sticker போட்டு வைப்பாங்க. ஒரு ஃபார்மாலிட்டி, குங்குமம் வைக்கணுமே அப்படின்றதுக்காக சின்னதாக கீழே ஒரு குங்குமம் வைப்பாங்க. அதை நான் தவறுன்னு சொல்ல வரல. ஆனாலும் இந்த sticker பொட்டை காட்டிலும் முற்றிலுமே இந்த குங்குமத்துக்கு மாறும்பொழுது ரொம்பவே ஒரு நன்மை தர தரக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்மளுடைய உடல்லையும் நடக்குது, குடும்பத்திலும் நடக்குது. அதாவது நெற்றியில் புருவ மத்தியில் மூளையின் முன்புறமாக பைனியல் கிளாண்ட் அப்படிங்கிற ஒரு சுரப்பி இருக்குது. இது யோகா சாஸ்திரத்தில் இதுக்கு ஆக்ஞா சக்கரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் முடிந்த சுமங்கலி பெண்கள் தங்களின் தலைவகிட்டின் நுனியில் குங்குமத்தை வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது இந்த தலைவகிட்டின் நுனியை வந்து சீமந்த பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். குங்குமத்தை நெற்றியில் வைப்பதால் நெற்றியின் புருவத்தில் உள்ள நுண்ணிய பகுதியில் நாம் ஒரு சிறு அழுத்தம் கொடுத்து அந்த குங்குமத்தை வைக்கும்போது நம் உடலில் உள்ள மின்காந்த சக்திகள் அதிகமாக வெளிப்படுகிறது. அந்த சக்தியானது நம் உடலில் உஷ்ணம் காரணமாக ஏற்படும் தலைகணம் மற்றும் தலைவலி போன்ற எண்ணற்ற பிர எண்ணற்ற பிரச்சனைகளை தடுத்து உடலில் ஒருவித குளிர்ச்சியை உள்ளூர ஏற்படுத்துகிறது. மேலும் இதனால் நம் உடலின் மனோசக்தி அதிகரித்து நம்முடைய முகமே பிரகாசமாக காட்சி தரும். அப்போனா யோசனை பண்ணி பாருங்கள், நம்ம சில நாட்கள் குங்குமம் வைக்கிறதுக்கே உடலும் மனமும் குளிர்ந்து முகம் பிரகாசமாகும் அப்படின்னு சொன்னால், நம்ம தினமுமே இந்த குங்குமத்தை பயன்படுத்தினா நம்மளுடைய உடலாகட்டும் மனமாகட்டும் முகமாகட்டும் நம்மளுடைய ஒட்டுமொத்த குடும்பமே செழிப்புடன் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் வைக்க ஒரு குறிப்பிட்ட திசையும் இருக்கு. மங்களத்தின் அடையாளமாக விளங்கும் குங்குமத்தை சுமங்கலி பெண்கள் கிழக்கு நோக்கி நின்று இட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த குங்குமத்தை நம்ம சும்மா எடுத்து வைக்கிறது மட்டும் கிடையாது, அதை வைக்கும்பொழுது ஒரு மந்திரமும் நம்மளுக்காக சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரம் என்ன நான் இப்போ சொல்கிறேன். ஸ்ரீம் ஸ்ரீயை நம சம் சுபம் பூயாத். மறுபடியும் சொல்கிறேன், ஸ்ரீம் ஸ்ரீயை நம சம் சுபம் பூயாத் அப்படிங்கிற இந்த லக்ஷ்மி மந்திரத்தை கூறி தன்னுடைய புருவ மத்தியில் குங்குமத்தை சுமங்கலி பெண் வைத்து கொண்டால் இதனால் அந்த பெண்ணின் வாழ்க்கையில் என்னென்னைக்குமே லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகி திருஷ்டிகள் தோஷங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அதனால் கண்டிப்பாக சுமங்கலி பெண்கள் இன்னிலிருந்து நீங்கள் sticker போட்டு வைக்கிறவங்களா இருந்தாலும் கொஞ்ச நாள் எனக்காக ட்ரை பண்ணி பாருங்களேன் இந்த குங்குமத்தை வைக்கிறதுக்கு. போக போக உங்களுக்கே உங்கள் முகத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும், அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்கும் உங்களுடைய முகம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குங்குமத்தை நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்னா, ஆலயத்தில் தர விபூதி குங்குமம் தருவாங்க. அப்போது விபூதி கலக்காமல் அந்த குங்குமத்தை மட்டும் சேகரிச்சுட்டு வந்தாலும் ரொம்ப நல்லது. அல்லது பெரிய பெரிய ஆலயங்களுக்கு போகும்போது அங்கே க தர குங்கும பிரசாதத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். அல்லது ஆலய வாயில்களில் இந்த மாதிரியான மங்கள பொருட்கள் விற்கப்படுகின்ற கடைகள் இருக்கும். அங்கேயும் உங்களுக்கு தேவையான சிகப்போ அல்லது கருஞ்சிவப்போ இந்த மாதிரியான குங்குமத்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இதுலேயே வந்து வாசனை நிறைந்த தாழம்பூ குங்குமம் அப்படின்னும் விற்கிறாங்க. அது இன்னமும் கூட நம்ம வச்ச அந்த குங்குமம் வெ வச்சதுக்கு அப்புறமா கூட கொஞ்ச நேரத்துக்கு நம்ம முகம் கழுவுற வரைக்கும் கூட சொல்லலாம், அந்த வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு நறுமணமும் அது ஒரு ரம்மியமான ஒரு வாசனையை உங்களுக்கு தரும். அது மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு மன அமைதியை தரும். அது வந்து நீங்கள் அந்த குங்குமத்தை வச்சு உணர்ந்தால் மட்டுமே உங்களுக்கு அது புரியுங்க. தயவு செஞ்சு சுமங்கலி பெண்கள் கொஞ்ச நாளைக்கு எனக்காக குங்குமத்தை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களை கட்டாயப்படுத்தலை, ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு தான் சொல்கிறேன். நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் எனக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறு ஒரு புதிய பதிவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.